வணக்கம் நேயர்களே. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் சிலர் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் ஜனாதிபதி தேர்தலை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாக சொல்லிக் கொள்கின்றார்கள். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ராஜித சேனாரத்ன ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இதை சொன்னதாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அது உண்மை இல்லை என்பதை ஜனாதிபதி ஊடகங்களிடம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். என்ன மாதிரி என்று சொன்னால், ஜனாதிபதி தேர்தலை எந்த காரணத்தை கொண்டும் பிற்போடுவதற்கான அல்லது நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அது அறவே இல்லை. வெற்றியோ தோல்வியோ தேர்தல் நடத்தப்படும் என்பதை உறுதியாக சொல்கிறோம். இதில் ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் நீடிப்பு தொடர்பான சர்ச்சைகள் பலர் சொல்லலாம். நாங்கள் அது சம்பந்தமான எந்த முடிவையும் எடுக்கவில்லை. ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் இலங்கையின் சட்டங்களின் அடிப்படையில் எவ்வளவு காலமோ, அது 6 வருடங்களோ 4 வருடங்களோ அது அப்படியே இருக்கும். நீடிப்பு சம்பந்தமாக எதுவுமே நாங்கள் முடிவெடுக்கவில்லை. இருந்தாலும் சிலர் இந்த கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். என்னதான் சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி இந்த வருட இறுதியில் நடைபெறும். அது நான் தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று யார் விரும்பினாலும் அதை தடுக்க முடியாது. நான் வரக்கூடாது என்று மக்கள் நினைத்தால் அது வர முடியாது, அவ்வளவுதான். இதற்காக நான் நிறுத்தப் போகிறேன், சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாது நிறுத்தப்படும் என்றெல்லாம் சொல்லுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே இந்த செய்தியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடகங்களுக்கு தெரிவித்ததாக சொல்லியிருக்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன. இது தொடர்பாக இப்பொழுது கட்சிகளுக்கிடையில் வேட்பாளர்கள் யார் யார் என்பது தொடர்பான கேள்விகளும் எழுந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக சஜித் பிரேமதாச, ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, JVP சார்பாக அனுரகுமார திசநாயக்க, இவர்களோடு மொட்டு கட்சி சார்பில் மஹிந்த ராஜபக்ச சார்பில் யார் வரப்போகிறார்கள், அது என்ன மாதிரியான வேட்பாளர்கள் என்பது இதுவரையில் இன்னும் தெரிய வரவில்லை போலும். எனவே நாங்கள் அதுவரையில் பார்க்கலாம் யார் அந்த வேட்பாளர் என்று. இப்பொழுது செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை. வணக்கம்.